வயிறு வலிக்கு டிஜி மாத்திரை ஒன்று கொடுப்பாங்க. அதை போட்டால் லைட்டாக இருக்கலா இருக்கும். போய் சொல்லி அவங்க கிட்ட வயிறு வலியுது நான் மாத்திரை வாங்கி போடுவேன் அந்த ஒரு மாசத்துக்கு. ஏன்னா அந்த போதையை விட்டனால இருக்க முடியல. ஒரு மாசத்துக்கு வயிறு வலியுது வயிறு வலியுது வயிறு வலியுதுன்ட்டு டிஜி மாத்திரை வாங்கி போட்டுன்னு தூங்கின்னு இருப்பேன். சனி ஞாயிறு ஆனா எனக்கு வயிறு வலி வந்துடும், வராது நான் சொல்றேன். அது மாரி இந்த மாத்திரைக்கோசரம் சனி ஞாயிறுனா வயிறு வலி இது இல்லை தலை வலி இது கொடுத்தா அப்பதான் நிம்மதியாக தூங்க முடியும். இப்படி ஒரு நாலு தேய் இப்படி ஒரு நாலு தேய் தேய்ச்சிட்டு நாக்கை சுத்தம் பண்ணின்னு போவோம். அவள் தான் பல்லு விளக்கணும்னு என்ன பண்ணுவோம், லைனா தனுஷ் பத்தில் வர மாதிரி லைனா நிற்போம். பாத்ரூமுக்கு தட்டுவோம், வரவே மாட்டானுங்க. டமால் டிமால்னு ஓடிப்பானுங்க, உள்ள வரவே மாட்டானுங்க. ரொம்ப நேரம் அவன் அடிக்க வச்சுன்னு அப்படியே நின்று இருப்பான், வந்துருவானுங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம போயிட்டு அப்பதான் உட்காருவோம். திரும்பி அவனுங்களும் தட்டுவானுங்க, என்னடா இங்க வந்தாடா பாத்ரூம்ல கூட நிம்மதியாக விட மாட்டானுங்கடான்னு ஒரு டென்ஷன் ஆகும். காலைல 5:30 மணிக்கு எழுப்பி விடுவாங்க. காலைல 5:30 மணிக்கு பத்துன்னு நல்லா தூங்கின்னு இருப்போம். கெட்டப் கெட்டப்னு ஒரு சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டு கேட்டாலே ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகும். ஏன்னா நான் போதை பண்ணிட்டு வந்திருக்கேன் எல்லாம் உள்ள. நானே வந்திருந்தா பரவாயில்ல, தூக்கின்னு வந்து போதை பண்ணுகிறவனை தூக்கின்னு வந்துட்டு டப்புன்னு உள்ள போட்டா என்ன ஆகும்? நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன். அந்த பொண்ணு வீட்டுல பயந்தாங்க. ஊர்ல தான் சொந்தக்கார பொண்ணு தான், கிராமத்து பொண்ணு. நான் சொல்ல தேவையில்ல, ஊர் நாட்டு பொண்ணு, ஊர் நாட்டுனாலே அப்படிதான் யோசிப்பாங்க, பயப்படுவாங்க. சிட்டி பையனுக்கு கொடுக்கலாமா, அது சென்னை வண்ணாரப்பேட்டை வேற, யோசிக்க மாட்டாங்களா? அது என் மூஞ்செல்லாம் பார்த்தா நல்ல மாதிரி அறியுது. அவங்க அக்கா ஃபங்க்ஷனுக்கு மா என்னம்மா உனக்கு புடவை வாங்கிட்டு தரேன்ட்டு வீட்டுல குத்துருக்கான். புடவை குத்துட்டு பாத்ரூம்ல போய்க்கிறாமா, நல்லா அடிக்காம இருக்க முடியலமான்ட்டு அவங்க வீட்டுல இருமா பாத்ரூம் போயிட்டான். பாத்ரூம்ல போய்க்கிறானா, ரொம்ப நேரம் ஆளை காணுமா. கதவு தட்டி பார்த்தா ஊசியோட இப்படி பத்துனுக்குறானா. அப்ப கூட கூட இருக்கிற நண்பர்கள் தான் என்னை கோத்து விட்டாங்க. நான் திருச்சியில என் சித்தப்பா என் தங்கச்சி காது குத்து ஃபங்க்ஷன்ல இருக்கிறேன், ஃபோன் வருது. இது மாதிரி சந்தோஷா அப்படின்றாங்க. ஆமா சார், யாரு சார் நீங்கன்ட்டு. இதே மாதிரி இந்த ஸ்டேஷன்ல இருந்து உனக்கு ஃபோன் பண்றப்பா, எங்கப்பா இருக்கிற அப்படின்றாங்க. என்ன சார் ஆயிடுச்சு, என்ன ஆயிடுச்சு, நீ என்ன பண்ண, அசிங்க அசிங்கமா கேட்க ஆரம்பிச்சிட்டானுங்க. பச்சை பச்சையா கேட்கறானுங்க. கொஞ்சம் நஞ்ச பிரச்சனைலாம் இல்லை, பசங்க கூட சேர்ந்தாலே பிரச்சனை தான். அப்ப எனக்கு தெரியல, இப்பதான் தெரிஞ்சு பசங்க கூட சேர்ந்தாதான் பிரச்சனை பண்ணணும்னு இல்லை, அவனு கூட சேர்ந்தாலே அது ஒரு பிரச்சனையாவே ஆயிடும். போதை பண்ண இருப்பேன், அவனுக்கு போதை வச்சுன்னு இருப்பானு, எனக்கு தரமாட்டானுங்க. அவனுக்குள்ள எங்களுக்குள்ளேயே வாக்குவாதம் ஆகும். திரும்பி போய் என்ன பண்ணுவேன், இவனுங்களுக்கு போட்டி போடணுன்ட்டு என் வீட்டுல எங்க அப்பா சம்பாதிச்சு வச்சுக்கிற காசு எடுத்துன்னு வந்து செலவு பண்ணுவேன் இவனுங்களுக்கு அவசரம். எங்க அம்மாலாம் காலில் வந்து அழுவாங்க. எங்க அம்மாவை அடிப்பேன், எங்க அம்மா லோபி போய் ஊந்துருவாங்க கீழே. அவங்கள கூட தூக்கின்னு போவாங்க, அவங்கள கூட தூக்க கை போட சொல்லுவாங்க, கை போட மாட்டேன். அவங்க பர்ஸ்ல இருந்து காசு எடுத்துன்னு போதை தான் வாங்க போவேன் நான். என் பேர் சந்தோஷ்குமார். பிறந்தது வளர்ந்தது எல்லாம் சென்னை தான். வண்ணாரப்பேட்டையில கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் பிறந்தேன். அம்மா வீட்டுக்கு ஒரே பையன் தான், நல்லா தான் வளர்த்துன்னு இருந்தாங்க. ஸ்கூலுக்கெல்லாம் போவேன், நல்லா தான் பச்சின்னு இருந்தேன், நல்லா படிப்பேன். படிக்கிறதுல ஃபர்ஸ்ட்ல வந்து நிற்பேன். ஸ்கூலில் எங்கள் அம்மா பெருமையாக தான் கொடுத்துன்னு இருந்தேன். ஒரு கட்டத்துக்கு மேலே 10வதுல 408 மார்க் எடுத்தேன். அப்போ எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பசங்க கூட சேர்ந்து தேவையில்லாத பழக்கம், கெட்ட கெட்ட பழக்க வழக்கம்லாம் கற்றுக்கினேன். அந்த பழக்க வழக்கம்லாம் கற்றுக்கின்னு என்னையே அறியாமல் நான் வீட்டில் சண்டை போடுறது, அம்மா என்னை பெற்று வளர்த்து அவங்கள வெறுக்க ஆரம்பிச்சிட்டேன்னா பசங்க பசங்கன்ட்டு பசங்க பின்னாடி தான் போனேன். ஆனால் என் நிலைமை அப்படி ஆகும் என் வீட்லேயே நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க, யாருமே நானே நினச்சி பார்க்கல எனக்கு அப்படி ஆகும்ன்ட்டு. நான் பசங்க கூட போனேன். தேவையில்லாத பழக்கம் சின்ன சின்ன பழக்கத்தில் ஆரம்பிச்சு அது ரொம்ப பெரிய பழக்கமாயிடுச்சு, ரொம்ப அடிக்ஷன் ஆகிட்டு அதுக்கு. அது இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, அந்த மாரி ஒரு இதாகிடுச்சு சூழ்நிலை.
ஒரு கட்டத்துக்கு மேலே பசங்க கூட சேர்ந்தேன். இதுமாரி சீர்திருத்த பள்ளியில் கூட்டின்னு போயிட்டாங்க. நிறையா தேவையில்லாத வேலையெல்லாம் பசங்க கூட சேர்ந்து பண்ணி ரொம்ப நாள் கழிச்சு அது காவல்துறை வந்து கண்டிச்சு என்னை சீர்திருத்த பள்ளியில் சேர்த்து விட்டாங்க. 2 நாள் இருந்தேன். சேர்த்து விட்டு எங்கள் அம்மா கிட்ட கெஞ்சினேன், கை காலில் ஊந்தேன். அம்மா எவ்வளோ ஏற்பாடு பண்ணாங்க, எவ்வளோ காசு செலவு பண்ணாங்க, அப்பயும் எடுக்க முடியல அவங்களால. பசங்க எல்லா பசங்க கூட சேர்ந்து தான் எனக்கு இதுமாரி ஆயிடுச்சு. எனக்கு அப்போல்லாம் தெரில, போது அந்த பழக்கத்தில் எனக்கு எதுவுமே தெரில. பசங்க பசங்கன்னு போனேன், இதுமாரி வந்துச்சுன்ட்டு எனக்கு ஒன்றும் தெரில. கூட்டின்னு போய் ஃபர்ஸ்ட் நாள் படுக்க வச்சாங்க சீர்திருத்த பள்ளியில். உள்ள நல்லா தான் இருந்தது. உள்ளே எதுவுமே தரமாட்டாங்க. 4 செவுரு தான், அதுவும் 4 செவுரு உள்ளதான் இருக்கணும். காலையில் ஆனால் மோளம் அடிக்க விடுவாங்க, சாயந்தரம் ஆனால் திரும்பி ப்ரேயர் பண்ண விடுவாங்க. சாயந்தரம் திரும்பியும் 4 மணிக்கெல்லாம் மோளம் அடிக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருந்தது எனக்கு உள்ள. என்னடா இது, அது எல்லாமே எதில் வந்ததுன்னா போதையில் தான் வந்தது. அப்போ கூட நான் யோசிக்கல, பசங்க கூட சேர்ந்தனால தான் இந்த நிலைமை நம்மளுக்கு வந்துச்சு. அப்போ கூட நான் என்ன யோசிக்கிறேன், எங்கள் வீட்டில் தான், எங்கள் வீட்டு மேலே தான், எங்கள் அம்மா அப்பா மேலே தான், என்னை பெற்றவங்க மேலே தான் நான் வெறுப்படைகிறேன். இதுமாரி சேர்த்து விட்டாங்களே, எவ்வளோ காசு அழிச்சிருப்பாங்க, ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல் நம்மளை எடுக்க முடியாமல் விட்டாங்களேன்ட்டு வீட்டில் தான் அப்போ கூட நான் டென்ஷனாக காமிச்சேன். நான் பண்ண தப்ப நான் அப்போ கூட யோசிக்கல. நான் யோசிக்கலன்னு இல்லை, நான் பண்ண அந்த மாரி, நான் பண்ண அந்த விஷயம் என்னை யோசிக்க உள்ள ஃபுல்லாக என் மைண்டை பாதிச்சு உடல் ரீதியாக ஃபுல்லாக எல்லாத்துலேயும் பாதிக்கப்பட்ட பசங்க கூட சேர்ந்து அந்த தேவையில்லாத பழக்கத்தை கற்றுக்கின்னு நல்லா பச்சுன்னு இருந்தேன் வீட்டில். அதுக்கப்புறம் ஒரு வெளியே கூட்டின்னு வந்தாங்க. ஒரு 2 நாள் இருந்து அதுக்கடுத்தது எவ்வளோ காசு செலவு பண்ணி வெளியே கூட்டின்னு வந்தாங்க. அப்போ கூட நான் தெரிஞ்சல. எங்கள் அம்மா தலைப்பாடா ஆச்சுங்கனாங்க, வெளியே போவாதுடா, ஒழுங்கா இருடா, ஒழுங்கா இருடான்ட்டு. இதோ கொஞ்ச நேரம் போயிட்டு வந்துடுறேன். பசங்களே என்ன உள்ள, நானும் அவனுங்களை உள்ள ஃபுல்லாக இந்த போதை பழக்கத்தை கொடுத்து தான், ஃபுல்லாக போதை தான். இந்த
இல்லை நீங்களா விரும்பி கேட்பீங்களா, இல்லை நண்பர்களாக கொடுப்பாங்களா?
அவனுங்களே ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டு அதை தொட்டது டியூஷன் போயிட்டு கட்டை அடித்தப்போ அப்போ கொடுத்தானுங்க. அப்போல்லாம் நான் பயப்படுவேன், எனக்கு இந்த பழக்கம்லாம் எனக்கு பிடிக்காது, நான் படிக்கிற பையன், அம்மா அப்பா பேச்சை தான் கேட்பேன். அப்போல்லாம் நான் பயப்படுவேன், எனக்கு வேணாண்டான்ட்டு வீட்டுக்கு ஓடிடுவேன். ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு தெரில, கொடுத்தானுங்க. அது அடிச்சு நான் வீட்டுக்கு போய் படுத்துனேன். அதுக்கப்புறம் என்ன அறியாமல் எனக்கு அது கேட்குது, திரும்பி போய் அதை அடிக்கணும்னு ஒரு ஆசை எனக்குள்ள தூண்டுது, போய் அடிக்கலாம். நான் என்ன நினைச்சேன், எனக்கு தூண்டுது போய் அடிக்கலாம், அது என்னதான் ஆகுது, அதான் நம்ம வளர்ந்துட்டோமே, ஆனால் நான் இன்னமும் சின்ன பையனாக தான் இருக்கிறேன், வளர்ந்துட்டோமே அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. சரி போய் அதை கற்றுக்கலாம், அந்த பழக்கத்தை கற்று நான் அவனை கூட ஜாலியாக சுற்றலாம் அப்படின்ட்டு என் படிப்பை விட்டேன். ஸ்டார்டிங் நல்லா தான் இருந்தது, அடிக்கும் போது ஆரம்பத்தில் நல்லா தான் இருந்தது அந்த போதை பழக்கம். போக போக என்ன என் வீட்டில் வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, சமுதாயத்தில் வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாரை பார்த்தாலும் என் கூட போதை பண்ணுற பசங்க மட்டும்தான் என்னை என் கூட ஜாலியாக இருப்பானுங்க, மீதி யாருமே என்னை பார்த்தா வெறுக்கதான் செய்வாங்க, என்ன இப்படி ஆயிட்டான்ட்டு. ஊருக்கு போனால் ஊரில் சொந்தக்காரங்களே வெறுப்பாங்க, என்னடா இதுன்னு யோசிச்சுன்னு இருந்தேன். அதான் எல்லா பசங்க கூட சேர்ந்து தான், கொஞ்சம் நஞ்செல்லாம் இல்லை, ஏகப்பட்ட அட்டூழியம் பண்ணி வச்சேன் வீட்டில். எனக்கு ஒரு அக்கா இருக்கிறாங்க, அக்காவை போட்டு அடிக்கிறது, வயசு வந்த பொண்ணு அவங்க, அவங்கள போட்டு அடிக்கிறது, எங்கள் அம்மாவை போட்டு அடிக்கிறது. எங்கள் அப்பாலாம் சமையல் வேலை தான் செய்கிறாரு, கஷ்டப்பட்டார், ரொம்ப கஷ்டப்பட்டாரு. 13 12 வயசுல எங்கள் சென்னைக்கு வந்தார் எங்களுக்கோசரம். ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வளர்ந்தேன். ஆனால் என்னை கஷ்டம் இல்லாமல் தான் வளர்த்தாங்க. என்னை வளர்த்து அவங்க கஷ்டப்பட்டாங்க என்னை வளர்த்துக்கு, ஆனால் என்ன கஷ்டம் இல்லாமல் வளர்த்தாங்க. எது கேட்டாலும் எங்கள் அப்பா அட்டன் டைம்ல வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு. இல்லை சொல்லி திட்டினாலும் வீட்டுக்கு போய் பார்த்தோன்னா அந்த பொருள் இருக்கும். அப்படி வளர்த்து வளர்த்து அவங்களுக்கே தெரிஞ்சிச்சு, நம்ம புள்ள ஏதோ ஒரு விஷயத்துல மாட்டினா. என் வீட்டில் கேட்பாங்க, பொண்ணு விஷயத்துல மாட்டினியா, ஏன் இப்படி ஆயிட்ட நீன்ட்டு.
உடம்பு உருக ஆரம்பிச்சிச்சு. அந்த போதை பழக்கத்தை கத்துன்னு அந்த உடம்பு உருக்கிச்சு. அப்படி என்னடா இது உடம்புன்ட்டு எங்க அம்மா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எங்க அப்பா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எங்க அக்கா கூட கேட்பாங்க. எங்க அக்காலாம் கேட்டா அடிப்பேன் போட்டு, பாவம் அழுதுன்னு போவாங்க. அதெல்லாம் நான் அப்ப யோசிக்கல, இப்பதான் யோசிக்கிறேன் நான். சரி இந்த நம்ம நிலைமை மாறுமா மாறாதான்னு யோசிச்சுன்னு சுத்தின்னு இருந்தேன். நைட்டு தூங்கும் போது பெட்ஷீட்டை போத்தி நான் அழுவேனா, என்னடா இது இப்படியே போயிடுமா என் வாழ்க்கை, எப்படி இருந்தோம் இப்ப இப்படி ஆயிட்டமேடா. அப்பயே அம்மா அப்பா பேச்ச கேட்டிருந்தா அப்பயும் அன்னைக்கு நைட் அழுவுறேன்னா திரும்பி மறுநாள் காலையில ஏஞ்சி நான் அவனுங்களை தான் பார்க்க போவேன். அவனு ஏன்னா அவனுக்கு போதை எனக்கு கொடுத்து பழகிட்டானுங்க, இல்லாம இருக்க முடியாது, பைத்தியம் புடிச்சிடறேன் எனக்கு. ஒரு நாள் என்ன ரூம்ல அடிச்சு வச்சாலே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடும், ரொம்ப பைத்தியம் புடிச்சிடறேன் எனக்கு. ஒரு செகண்ட் கூட இருக்க மாட்டேன் அந்த போதை பழக்கம் இல்லாம. இருந்து நேரம் நான் சாப்பிடும் போதும் தொடுவேன், குளிக்க போகும்போதும் தொடுவேன், காலைல ஏஞ்சி பல்லு விளக்குறதுக்கு முன்னாடி அதை அடிச்சுட்டு தான் நான் தொடுவேன், அதை அடிச்சுட்டு தான் பல்லே வழுகு. எங்க போனாலும் எங்க அம்மா திட்டினாலும் சரி போய் அடிச்சுட்டு வந்து உட்காந்துப்பேன், எங்க அப்பா திட்டினாலும் சரி போய் அடிச்சுட்டு வந்து உட்காந்துப்பேன். எங்கன்னா மல்லிகை கடைக்கு போயிட்டு வாங்க அவங்க அப்பயும் அடிச்சுட்டு தான் போவேன். என் கூட இருந்தேன், அது எனக்கு கவுக்கல. நான் ரொம்ப லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதை நான் அந்த போதையை ரொம்ப லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வீட்டில் எங்கள் அம்மா அப்பா ஒதுக்கிட்டேன். அது மேலே ரொம்ப எஃபெக்டை போட்டேன். எனக்கு அதான் முக்கியம், அது இருந்தால் தான் என் வாழ்க்கை எனக்கு நல்லா இருக்கும்னு எனக்கு ஒரு மைண்டில் ஒரு குறிக்கோள், மைண்டில் ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதை அது இருந்தால் தான் எனக்கு நல்லா இருக்கும்ன்ட்டு. ஆனால் எனக்கு தெரில, அப்போல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். எங்கள் அம்மாலாம் காலில் வந்து அழுவாங்க. எங்கள் அம்மாவை அடிப்பேன், எங்கள் அம்மா லோபி போய் ஊந்துருவாங்க கீழே. அவங்கள கூட தூக்கின்னு போவாங்க, அவங்கள கூட தூக்கி கை போட சொல்லுவாங்க, கை போட மாட்டேன். அவங்க பர்ஸ்லேருந்து காசு எடுத்துன்னு போதை தான் வாங்க போவேன் நான். அந்த போதை வேணும். அவங்க ஊண்டாங்களா, ஐயோ நம்மளை பெத்தாங்களா, அதெல்லாம் யோசிக்கவே மாட்டேன். எங்கள் அப்பாவை அடிப்பேன். எங்கள் அப்பா புலம்புவாரு, என்னடா உன்னை அவ எதுக்காடா கஷ்டப்பட்டு வளர்த்துக்கிறேன். எங்கள் அப்பா காலு கொஞ்சம் ப்ராப்ளம், பின்னாடி கால் பாதத்துல அந்த காலை வச்சுன்னா சரி புள்ள யார்கிட்டயோ கையேந்தி நிற்க கூடாதுன்ட்டு இன்னமும் இன்னை வரைக்கும் வேலைக்கு போயின்னு தான் இருக்கிறாரு. சமையல் மாஸ்டர் அடுப்புல இன்னி வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறாரு. எல்லாம் எனக்காகன்றது எனக்கு அப்போ தெரியும், சின்ன வயசுல தெரிஞ்சுது. நான் போதையை கத்துக்கணும்னு அதெல்லாம் எனக்கு தெரில. காசு கேட்டா கொடுக்குறத நிப்பாட்டிட்டாங்க. ஃபர்ஸ்ட்லாம் ஸ்கூல் போகும்போது 200 ரூபா 300 ரூபா கொடுப்பாங்க. ஏன்னா அப்போ ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு, பையன் ஸ்கூல் தான் போறான்ட்டு. நல்லா பச்சுன்னு இருந்தேன். அவங்க நல்லது செஞ்சது எல்லாத்தையும் நான் கெட்டதா நினச்சிக்கினேன். அவங்க என்ன நல்லதுதான் நினச்சின்னு செஞ்சாங்க. ஆனா அதை நான் கெட்டதான் நினச்சிக்கினேன். அது நான் கெட்டதா நினைச்சது காரணமும் இந்த போதையும் பசங்களும் தான். ஏற்றி விடுவானுங்க. கையில 100 ரூபா இருந்தா கூட போதும். கையில 100 ரூபா இருந்தாலும் என்ன சொல்லுவானுங்க, வாப்பி அது போதை வாங்கலாம். 10 ரூபா இருந்தாலும் அந்த 10 ரூபாய் என்ன போதை கிடைக்குமோ அதை போய் வாங்கிட்டு வர சொல்லுவானுங்க. வாங்கிட்டு வந்து பண்ணுவேன். ஏன்னா அவ்வளோ பிரியமாயிடுச்சு எனக்கு போதை. போதை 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 தான் என் வாழ்க்கையே போதை தான். பாட்டை பேர் வச்சுட்டானுங்க, எல்லாம் போயிடுச்சு. என் வாழ்க்கையே போயிடுச்சு நினச்சின்னா வீட்டில் 10 நாள் அழுவாத நாள் இல்லை, டெய்லியும் அழுவேன். ஆனால் அழுதுட்டு நான் திரும்பி அவனுல தான் போய் பார்க்க போவேன். அது என்ன எப்படின்லாம் எனக்கு தெரியல. அப்புறம் கட்டத்துக்கு மேலே சீர்திருத்த பள்ளி உள்ள போனேன். புடிச்சு கொடுத்தாங்க ஒரு 2 நாள்.
யார் பிடிச்சி கொடுத்தது பிரதர்?
அது புடிச்சு கொடுத்தது பசங்க கூட சேர்ந்து அது காவல்துறை மூலியமா வந்து கண்டிச்சாங்க. கொஞ்சம் நெஞ்ச பிரச்சனைலாம் இல்லை, பசங்க கூட சேர்ந்தாலே பிரச்சனை தான். அப்போ எனக்கு தெரியல, இப்போதான் தெரிஞ்சு பசங்க கூட சேர்ந்தாதான் பிரச்சனை பண்ணணும்னு இல்லை, அவனுங்க கூட சேர்ந்தாலே அது ஒரு பிரச்சனையாவே ஆயிடும். போதை பண்ண இருப்பேன், அவனுக்கு போதை வச்சுன்னு இருப்பானு, எனக்கு தரமாட்டானுங்க. அவனுக்குள்ளே எங்களுக்குள்ளேயே வாக்குவாதம் ஆகும். திரும்பி போய் என்ன பண்ணுவேன், இவனுங்களுக்கு போட்டி போடணுன்ட்டு என் வீட்டில் எங்கள் அப்பா சம்பாதிச்சு வச்சுக்கிற காசு எடுத்துன்னு வந்து செலவு பண்ணுவேன் இவனுங்களுக்கு அவசரம்.
பிரச்சனை நிறையா பிரச்சனை என் வீட்டில் கண்டாங்க. கொஞ்சம் நஞ்சம்லாம் இல்லை என் வீட்டில். நான் ஒரே ஒரு வாட்டி தான் சீர்திருத்த பள்ளி போனேன். ஆனால் ஸ்டேஷனுக்கு நான் பல வாட்டி போயிட்டேன். பல வாட்டி கொஞ்சம் நஞ்சம்லாம் கணக்கே இல்லாமல் போயிட்டேன் ஸ்டேஷனுக்கு. ஒரு ஒரு வாட்டியும் போனால் 50,000 60,000 எவ்வளோ செலவு பண்ணாங்க. உள்ள ஜெயிலுக்கு போகக்கூடாதுன்னு ஒரு கட்டத்துக்கு மேலே முடியல. கடவுளை பார்த்துனே இருந்தாரு, தண்டனையை கொடுத்துட்டாரு. ஏன்னா அவங்க விட்ட கண்ணீரும் எனக்கு தெரியல, மேலே இருக்கிற கடவுளுக்கு தெரியும். கடவுளுன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லை. அவருக்கு தெரிஞ்சதே எனக்கு அவ்வளோ. ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் தான் காவல்துறை மூலியமா வந்து கண்டிச்சு எனக்கு கிழிச்சு கூட்டுன்னு போயிட்டாங்க. அப்போ கூட கூட இருக்கிற நண்பர்கள் தான் என்னை கோத்து விட்டாங்க. நான் திருச்சியில என் சித்தப்பா என் தங்கச்சி காது குத்து ஃபங்க்ஷன்ல இருக்கிறேன், ஃபோன் வருது, இது மாதிரி சந்தோஷா அப்படின்றாங்க. ஆமா சார், யார் சார் நீங்கன்ற. இதே மாதிரி இந்த ஸ்டேஷன்ல இருந்து ஒன்று ஃபோன் பண்றோம்ப்பா, எங்கப்பா இருக்கிற அப்படின்றாங்க. என்ன சார் ஆயிடுச்சு, என்ன போயிடுச்சு, நீ என்ன பண்ண, அசிங்க அசிங்கமா கேட்க ஆரம்பிச்சிட்டானுங்க. பச்சை பச்சையா கேட்குறானுங்க. நான் சொல்றேன் சார், நான் அது மாதிரிலாம் இல்லை சார்னு. நான் பண்ண தப்பே எனக்கே அனுப்பிச்சு விட்றானு அது வீடியோ எடுத்து, நீ தானே இது அப்போ யாருன்ட்டு. சரி ஒத்துக்கு நான் எங்கள் அம்மா கிட்ட கொடுத்தேன். எங்கள் அம்மா கிட்ட கேட்குறானுங்க, உன் புள்ளைய ஒழுங்கா வளர்க்க தெரியாதா, என்ன புள்ளைய வளர்த்து புள்ளைய தேடி போய் மறைச்சு வச்சுக்கிறேன். எங்கள் அம்மா டென்ஷனாக எங்கள் அம்மாவும் கத்திட்டாங்க, பையன் தானே வேணும் உங்களுக்கு, நான் கூட்டிட்டு வந்து விட்றேன், அனாவசியமெல்லாம் பேசாதீங்கன்ட்டு. திடீர்னு எங்கள் அம்மா பொட்டி படையெல்லாம் கட்டின்னு பாவம் ஒரு டெம்போல என்னை கூட்டின்னு வராங்க அங்கேருந்து பயந்துன்னு. அவனுங்க சொல்லிட்டானுங்க, திருச்சிக்கே இப்போ வந்துருவோம், அரியலூருக்கே வந்துடும், இப்போ அரியலூர் அங்கே இருக்கிற ஸ்டேஷனுக்கே ஃபோன் பண்ணி சொல்லி உங்க பையனை பிடிச்சிருவோன்ட்டானுங்க. நான் அவனு கூட பண்ண தவறு கொஞ்சம் தவறு இல்லை, இவ்வளோ பெரிய தவறு அது. 1.5 மாசம் ஆயிடுச்சு அந்த தப்பு நான் பண்ணி. ஆனால் 1.5 மாசம் கழிச்சு தான் என்னை 1.5 மாசமா என்னை தேடி இருந்து புடிச்சிட்டானுங்க. ஏன்னா நான் சின்ன பையன், எங்கன்னு போய் தேடுவானுங்க, தேட முடியாது. 1.5 மாசம் கழிச்சு அவனுங்க ஸ்பெஷலாக காவல்துறையெல்லாம் போட்டு அது போட்டு அது இது ஏதோ பண்ணி என்னை புடிச்சிட்டானு. ஒரு கட்டத்துல எங்கள் அம்மா தலைப்பாடா வச்சுக்கிறாங்க. அப்போ கூட நான் பஸ்ல அவங்க கூட வரேன், ஸ்டேஷன்ல கூப்பிட்டாங்கன்ட்டு ஊர்ல இருந்து கிளம்பி அப்போ கூட நான் போதை பண்ணின்னு தான் வரேன். போதை என் பாக்கெட்ல 2 பாக்கெட்ல எனக்கு போதை எரியுது, அதை பண்ணின்னு தான் நான் வரேன், அது இல்லாம இருக்க முடியாது. அப்பயும் எங்க அம்மா கேட்குறாங்க, விட்டுறாச்சா விட்டுறா சாமி, இப்ப நான் விட்டுறா, எனக்கோசரம் விட்றான்றாங்க. அப்பயும் உள்ளனா தீனி பெரியமான்னு பண்ணாங்க. ஒரு 2 நாள் இருந்தேன். உள்ள போனா அப்ப எனக்கு அப்ப என்ன தோணுச்சுன்னா, கூட இருந்தவனு தான் என்ன புடிச்சு கொடுத்தானு. அப்ப எனக்கு ஒரு எண்ணம் வந்து இது திருந்தணும் அப்படின்ட்டு. இவனு தானே என்ன போய் கேட்டிருக்காங்க, இது மாதிரி இந்த பையனை தெரியுமா பையனை போட்டோ காமிச்சுக்கிறாங்க, அவன் வீடு அங்கதான் சார் என்னை மாட்டி விட்டாங்க. ஒரு செகண்ட் கூட அவனு யோசிக்கல. நானும் அந்த யோசிச்சிருப்பான், அந்த இடத்துல பசங்க கூட பழகிருக்கான்னு இல்லை தெரியலன்னு தான் சொல்லிருப்பான். அவனுக்கு ஒரு செகண்ட் கூட யோசிக்காம அவன் வீடு அங்கதான் அப்படின்னு கோத்து விட்டானுங்க. அவனு என்ன நினைச்சுன்னு கோத்து விட்டுருப்பானுலாம் எனக்கு தெரியல. ஒருவேளை இவருக்கே நம்ம சொன்னா இந்த போலீஸ் நம்மளுக்கு எதனா ஹெல்ப் பண்ணுவார்னு நினைச்சுன்னு சொன்னானுல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனா அவனுக்கு தான் என்ன கோத்து விட்டது. நான் ஊர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் இது மாதிரி இவன் தான் என்ன சொன்னான்ட்டு. அதுக்கப்புறம் அவனுங்களை நானும் இருக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து தேடினானுங்க வீட்டாண்ட, நான் போல வரலடான்ட்டேன். ஒரு நாள் இருந்தேன் நல்லா, எங்க அம்மா தலையில என்னெல்லாம் வச்சு குளிக்க வச்சாங்க. குளிக்க வச்சுட்டு ஒரு நாள் இருந்தேன் அவ்வளோ. மறுநாள் என்னால் இருக்க முடியல. திரும்பி அந்த போதை எனக்கு கேக்குது. என்னை மாட்டி விட்டானுங்களுக்கே நான் ஃபோனை பண்ணி எனக்கு போதை வேணும்டா வாங்கி கொடுங்கடான்றான், வாடான்றானு. சின்ன சின்ன பழக்கத்துல இருந்து தான் ஆரம்பிச்சுது. பசங்க கூட சேர்ந்து ஒரு வெட்டு பீடி அடிக்க ஆரம்பிச்சேன். அதுக்கடுத்தது கூலி பொண்ணு ஒன்று விற்பாங்க, அதை எடுத்து போட ஆரம்பிச்சேன். டியூஷன் போகும்போது போட்டுன்னு போவேன். டியூஷன் படிக்கும்போது கண்டுபிடிச்சிருவார் சார், வாந்தி எடுத்துன்னு இருப்பான் அதை போட்டுன்னு. அதுக்கடுத்தது சிகரெட்ல ஆரம்பித்தேன். சிகரெட்ல ஆரம்பிச்சு கஞ்சாவை தொட்டேன். அடுத்தது அப்படியே மாத்திரைக்கு போனேன். மாத்திரையிலேருந்து சரக்கு, சரக்குலேருந்து சில அதெல்லாம் நிறையா பழக்கம். சரி சார், இந்த லாஸ்ட்டாக நிலைமை போயிட்டு எதில் மாட்டிக்கிச்சுன்னா ஊசியில் மாட்டிக்கிச்சு. அதில் தான் ரொம்ப அடிக்ஷன் ஆகி உடம்பு அப்படியே உருகிச்சு. நான் நினச்சி கூட பார்க்கல. கொஞ்சம் தடவை தான் அதை அடிச்சிருப்பானா. நான் நிறையா அடிச்சது கஞ்சா மாத்திரை தான் நான் நிறையா போட்டது சார். இது மூணு தான் ரொம்ப விரும்பி பண்ணுறது. லாஸ்ட்டாக நான் என் உடம்பு ரொம்ப கொஞ்சம் தான் அடிச்சேன். அச்சப்பே எனக்கு தெரிஞ்சிச்சு. எனக்கு அதை ஒரு வாட்டி தான் அடிச்சா அதுக்கப்புறம் எனக்கு கேட்க ஆரம்பிச்சிச்சு. என் வீட்டில் இல்லாத பல்லாத பொய் சொல்லுவேன் நான். அப்படியே அவங்கள நம்புற மாரி, அப்படியே அவங்க நம்பணும், நம்புற மாரி பொய் சொல்லுவேன். எவனுமே அதே மாதிரி பொய் சொல்ல மாட்டான். அந்த அந்த போதைக்கோசரம் நான் அப்படியே ஒரு பொய் சொல்லுவேன். உண்டாங்க, அது பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க, செல்லு வாங்கி கொடுத்தாங்க ஆசையா. ஒரு 15,000 ரூபாய்க்கு கிட்ட அந்த செல்லை அடமானம் வச்சிட்டேன். ஃபர்ஸ்ட் ஒரு 2,000 ரூபாய்க்கு வச்சு எத்தனை வந்தேன், மூட்டை கொடுத்தாங்க. திரும்பி ஒரு 3,000 ரூபாய்க்கு வச்சேன். அவங்ககிட்ட நான் அடமானத்துக்கு காசு வாங்க செல்லை வச்சிட்டோமா குடும்பம் என்ன குத்துருவாங்க. ஆனா 3,000 ரூபாய் தான் நான் வச்சிருப்பேன். அவங்ககிட்ட நான் போய் சொல்லி அவங்க கஷ்டத்தை பார்க்காம 5,000 ரூபாய் 6,000 ரூபாய் டபுள் மடங்கா காசு வாங்குவேன். 3,000 ரூபாய் செல்லு, 3,000 ரூபாய் போதை. வீட்டுக்கு வரமாட்டேன். தொடர்ந்து ஒரு வாரம் நான் போதைன்னு கூட தெரில. ஒரே ஒரு வாட்டி தான் அந்த போதையை பண்ணேன். தொடர்ந்து 3 நாள் நிம்மதியா தூக்கம் இல்லை, ஒரு சொட்டு கூட தூங்கல, ஒரு சொட்டு சாப்பிடல, வெறும் ஜூஸ் மட்டும் தான் குடிச்சுன்னு இந்த 3 நாள் வீட்டுக்கே போகல. எங்க அம்மாலாம் பயந்துட்டு இருக்கிறாங்க. ஃபோன் பண்ணி நான் அவங்கள மிரட்டுறேன், எனக்கு வண்டி வாங்கி தருவீங்களா, அப்பதான் நான் வீட்டுக்கு வருவேன், இல்லை வரமாட்டேன்றேன். அப்பயும் அவங்க என்ன பண்றது, பெத்துட்டாங்க என்ன, ஒரே புள்ள செத்துற போகுது, திரும்பி போனா கிடைப்பனா, கிடைக்க மாட்டேனா, இவ்வளவு பெரிய புள்ள வளர்ந்துட்டேன், இத்தனை வருஷம் வளர்த்துட்டாங்க, திரும்பி போனா கிடைப்பனா, கோடி ரூபாய் கொடுத்தாலும் இந்த உலகத்துல அதே மாதிரி ஒரு பையனை வளர்க்கவும் முடியாது, பக்கவும் முடியாது. அதனால வண்டி வாங்கி தரேன்ப்பா வாப்பான்னாங்க. நான் அவங்க கஷ்டத்தை புரிஞ்சிக்காம அப்பயும் நான் அவங்கள பிளாக்மெயில் பண்றேன், வாங்கி தரலன்னா எதனா பண்ருவேன்ட்டு. ஒரு வாட்டி எங்க அப்பாவை அடிக்க போல, என் வீட்டுல காய்கறி வெட்டுறதுக்கு சின்ன சின்ன கத்திலாம் இருக்கும். எங்க அப்பாவை எத்தனை பேர் மிரட்டுறேன் அந்த கத்தி எத்தனை போதில், இப்ப நீ காசு தரலன்னா குத்திடுவேன்றேன். எங்க அப்பா அப்படியே உடஞ்சி அப்படியே உட்காந்துட்டாரு, அல்லூராரு உட்காந்து, என்னடா இப்படி ஆயிட்டானேடா புள்ளைன்ட்டு. எங்க அம்மா செஞ்ச புண்ணியமா எங்க அப்பா செஞ்ச புண்ணியமாலாம் தெரில. கடைசியில எனக்கு இது மாதிரி ஒரு இடம் கச்சிது, குடிபோதை மறுவாழ்வு மையம்ன்ட்டு. அங்கதான் எங்க அம்மா சேர்த்து விட்டாங்க. சேர்த்து விட்டு எனக்கு ரொம்ப ஒரு வெறுப்பு. ஏன்னா நான் கெலிஸ்ல சீர்திருத்த பள்ளியில 2 நாள் தான் இருந்தேன். எங்க 4 மாசம் இருந்தேன்னா சேர்த்து விட்டு ஒரு 10 நாள் ஒரு மாசத்துக்கு எனக்கு ரொம்ப டென்ஷன் வீட்டுல. அவங்க நல்லதுதான் சேர்த்து விட்டாங்கன்னு எனக்கு புரியல. ஏன்னா நான் இருக்கும்போது அங்க எப்படி இருந்தேன்னா இங்கேயும் அதே மாதிரி தான் மேலே இருக்கிறவனுங்க. அது பேர் ஜெயிலு, இது பேரு குடிபோதை மறுவாழ்வு மையம். பேர் தான் வேற வேற தவிர ஒண்ணுதான். ஏன்னா இங்க இருக்கிறவனுல என்னை ஏத்தி தான் விட்டானுங்க, உன்னை விட மாட்டாங்க, ஒரு வருஷம் நீங்க தான் அப்படி இப்படின்னு ஏத்தி விட்டானுங்க. நான் யோசிக்கிறேன், என்னால இருக்க முடியல, நான் கத்துறேன் கதறேன் மேல, நான் என்னை விட்டுருங்கண்ணா போகணும்னா போகணும்னான்ட்டு. ஏன்னா நான் என்னை இங்க கூட்டின்னு வரும்போது நான் ஊசி அடிச்சுட்டு போதையில பத்துன்னு இருந்தேன். அந்த போதை எனக்கு தெளிவாகணும்னு கேட்குது, திரும்பியும் திரும்பியும் போயிட்டு ஊசி அடிக்கணும்டா அப்படின்னு கேட்குது. நான் கத்துறேன், நான் என்னை விட்டுருண்ணா, ஒரே ஒரு வாட்டி சான்ஸ் கொடுங்க, நான் விட்டுருண்ணா. ஆனா நீங்களாம் விட்டுருந்தாங்கன்னா நாசனமாயிட்டு இருப்பேன். நான் பண்ண தவறால ஒரு வருஷம் நான் சைன் போட்டுன்னு இருந்தேன் கோர்ட்ல. ஒரு வருஷம் கஷ்டம். எங்க அம்மா லோ லோன்னு அழிஞ்சாங்க. வெயில ராவு பகலமா போயிட்டு அவனை கண்டாது கொஞ்சம் நஞ்ச கேள்வியெல்லாம் கேட்க மாட்டானுங்க. அப்படி ஒரு கேள்வி கேட்பானுங்க. என்னை இங்கே சேர்த்து விட்டு ஒரு 5 நாள் கழிச்சு இங்கேருந்து என்னை கூட்டின்னு போனாங்க. இது மாதிரி ஸ்டேஷன்லேருந்து உன்னை கூப்பிட்டுருக்காங்க சைன் பண்ணுன்ட்டு. இங்கேருந்து போனேன். போயிட்டு அங்கே கூட எனக்கு எங்கள் அம்மாவை பார்த்தோன்னே ஒரு பாசம்லாம் வரல, அவங்க மேலே வெறுப்பு தான் வருது எனக்கு.
செம்ம வெறுப்பாயிடுச்சு. எங்க அம்மா அப்பெல்லாம் பக்கத்துல வரல, ஓடுறாங்க. ஏன் ஓடுனாங்கலாம் எனக்கு தெரியல, ஓடுறாங்க. ஏன்னா நான் அவங்கள அவ்வளோ ஒரு அட்டியோலியம் பண்ணி வச்சுட்டேன். அவங்களுக்கு அப்பயும் தோணுது. அந்த ஒரு செகண்ட் எங்க அம்மா மைண்டு மாதிரி என்ன புள்ள நான் கதறேம்மா, என்னை கூட்டின்னு போயிடுமா அந்த மையத்துலேருந்து, குடிபோதை மறுவாழ்வு மையத்துலேருந்து நான் ஒழுங்கா இருக்கிறேம்மா. அதான் அந்த ஒரு செகண்ட் கூட்டு போயிருந்தாங்கன்னா இப்போ உங்க முன்னாடிலாம் நான் தெளிவாக பேசியிருக்க மாட்டேன். நான் இப்போ இருந்திருப்பேனா என்னன்னு கூட தெரியல, வெளியே இருந்திருப்பேனா இல்லை ஜெயிலில் இருந்திருப்பேனா இல்லை பைத்தியமா இருப்பேன், செத்துருப்பேன், எதனா ஒன்று வந்திருக்கும் எனக்கு கன்ஃபார்மு. அந்த ஒரு செகண்ட் அவங்க யோசிக்கல, போயிட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்றேன் நான் அதுக்கும் மையத்துக்கும். ஏன்னா இன்னைக்கு நல்லா ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்றேன்னா அது காரணம் இந்த மையம் தான். எவ்வளோ பேர், நிறைய பேர் இன்னைக்கு வெளியே நாசனமாகறானுங்க. என் வயசு பையன், என் கூட இருந்த பையன்லாம் 2 பேர் செத்துட்டானுங்க, ஊசி வச்சு தான் செத்தானுங்க. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவன் எப்படி செத்தானா, அவங்க அக்கா ஃபங்க்ஷனுக்கு, மா என்னம்மா அவனுக்கு புடவை வாங்கிட்டு தரேன்ட்டு வீட்டுல குத்துருக்கான். புடவை குத்துட்டு பாத்ரூம்ல போய்க்கிறான்மா, நல்லா அடிக்காம இருக்க முடியலமான்ட்டு அவங்க வீட்டுல இருமா பாத்ரூம் போயிட்டான், பாத்ரூம்ல போய்க்கிறானா. ரொம்ப நேரம் ஆளை காணுமா. கதவு தட்டி பார்த்தா ஊசியோட இப்படி பத்துன்னு இருக்கிறானா. அது கேட்டோன்னுமே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. வெளியே இருந்தா எனக்கும் அந்த நிலைமை தான். ஏன்னா அந்த போதை அந்த மாதிரி கொண்டு போயிடும். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, பல கோடிக்கு அதிபதியா இருந்தாலும் சரி, போதைக்கு அடிமை ஆயிட்டானா, அந்த போதையை கத்துக்கினானா அந்த போதை அவனை சர்வநாசமாகிடும். அது மாதிரி தான் என்னையும் ஆகுச்சு. இல்லை நான் பல கோடிக்கு அதிபதி, என்ன இது பண்ணணும்னு இந்த போதையெல்லாம் போட்டி போட்டா போதை நம்மளை ஜெயிச்சிடும், நாங்க தோத்துருவோம். அந்த மாதிரி தான் இருந்தது. ரொம்ப நாசனம். எவ்வளோ பேர் வெளியே சாவுறானுங்க. இப்போ நிறைய பேர் என் கண்ணெதிர்க்கவே பாக்குறேன். போன வாரம் அதுக்கும் போன வாரம் கூட பைக்ல போய் இருக்கிறேன் ஒரு இடத்துக்கு. கீழே ஊன்ட்டான் ஒரு பையன் சரக்கு வச்சுட்டு போதையில ஊன்ட்டு இப்படியே பத்துங்கண்ணா பத்து அவனை போய் தூக்கி விடுறான். அப்ப நான் யோசிக்கிறேன், ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நானும் இந்த நிலைமையில தான்டா இருந்தேன். எவ்வளோ கடவுளை நன்றி சொல்றேன். இப்பெல்லாம் ஒரு வருஷம் 3 மாசம் கிட்ட ஆகுது நான் எல்லா பழக்கத்தையும் விட்டேன். எந்த பழக்கமும் இல்லை. இப்போ என் வீட்டுல சந்தோஷமா இருக்கிறாங்க. ஸ்டேஷன்ல காலை வச்சு ஒரு வருஷம் மேல ஆயிடுச்சு என் வீட்டுல. என் மேல கெட்ட பேர் வந்து ஒரு வருஷம் ஆகுது. நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன். அந்த பொண்ணு வீட்டுல பயந்தாங்க. ஊர்ல தான் சொந்தக்கார பொண்ணு தான், கிராமத்து பொண்ணு. நான் சொல்ல தேவையில்லை, ஊர் நாட்டு பொண்ணு, ஊர் நாட்டுனாலேயே அப்படிதான் யோசிப்பாங்க, பயப்படுவாங்க. சிட்டி பையனை கொடுக்கலாமா, அது சென்னை வண்ணாரப்பேட்டை வேற, யோசிக்க மாட்டாங்களா? மூஞ்ச நான் அது என் மூஞ்செல்லாம் பார்த்தா நல்ல மாதிரி அறியுது. என் மூஞ்செல்லாம் பார்த்தாலே தெரியும் இவன் பார்த்துப்பானா மாட்டானான்ட்டு. ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க அந்த பொண்ணு வீட்டுல. 5 வருஷம் லவ் பண்ணேன் ஒன் சைடா. 6வது வருஷம் தான் அந்த பொண்ணு என்ன லவ் பண்றேன்னே சொல்லிச்சு. அதையும் அவங்க வீட்டுல பயந்துன்னு கெத்து விட்டாங்க. ஒரே ஒரு வாட்டி லவ் பண்றது சொல்லிச்சு, ஒரே ஒரு வாட்டி தான் பேசினேன். 7 வருஷத்துல ஒரே ஒரு வாட்டி தான் நான் பேசிக்கிறேன். அதெல்லாம் நினைச்சு நான் ஃபீல்லாம் பண்ணல. ஏன்னா இவ்வளவு குத்துறாரு எனக்கு கடவுள், நான் அவ்வளோ ஒரு போதையில இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து என்னை காப்பாத்தி இப்போ தெளிவாக உங்க முன்னாடி பேச வச்சுக்கிறா கடவுள், எனக்கு ஏற்ற வாழ்க்கையும் கொடுப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. மற்றபடி எப்படியும் இல்லை. என் வீட்டில் இப்போ நிம்மதியாக தூங்குறாங்க, நிம்மதியாக சாப்பிட்றாங்க. நானும் நிம்மதியாக தூங்குறேன், நிம்மதியாக சாப்பிட்றேன். சொந்தமாக இப்போ ஒரு வண்டி வாங்கியிருக்கேன், எல்லாமே இருக்குது. வேலைக்கு போகாமல் இருக்கிறேன். அதான் ஒரு கஷ்டம்.
இப்போ இங்கே மறுவாழ்வு மையத்தில் வந்து என்னென்ன பிரதர் ட்ரீட்மெண்ட்? காலையில் எந்திரிச்சு சாயந்தரம் வரை என்னென்ன பண்ணுவீங்க?
காலைல 5:30 மணிக்கு எழுப்பி விடுவாங்க. காலைல 5:30 மணிக்கு பத்துன்னு நல்லா தூங்கின்னு இருப்போம். கெட்டப் கெட்டப்னு ஒரு சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டு கேட்டாலே ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகும். ஏன்னா நான் போதை பண்ணிட்டு வந்திருக்கேன் எல்லாம் உள்ள. நானே வந்திருந்தா பரவாயில்ல, தூக்கின்னு வந்து போதை பண்ணுகிறவனை தூக்கின்னு வந்துட்டு டப்புன்னு உள்ளே போட்டா என்ன ஆகும்? போதை தான் தேடும். இப்போ நல்லா சாப்பிட்ற பையனை தூக்கின்னு வந்து ஒரு நாள் சாப்பிடாம விட்டா எப்படி இருப்பாங்க? சாப்பாடு வெறி ஆகிடாது. அது மாரி போதை பண்ற பையனை தூக்கின்னு வந்து போட்டோன்னே காலைல 5:30 மணிலாம் எழுப்புவானு. அடா இவன் வேற தலைவலியா இருக்குது, 5:30 மணிலாம் எழுப்பேன். நான் வீட்டில் பார்த்தோன்னா 12 மணி, நான் அடிக்கிற போதைக்கு அதுக்கும் 12 1 மணிக்கு ஏஞ்சிப்பேன். இன்னைக்கு 12 மணிக்கு பார்த்தோன்னா நாளைக்கு 12 மணிக்கு ஏஞ்சிப்பேன். எப்போ தெரியுதோ அப்போதான் நான் போவேன் ஏஞ்சி. இங்கே வந்து போட்டா காலைல 5:30 மணி எழுப்புவாங்க. ஏஞ்சோடனே லைனில் நிற்போம். பேஸ்ட்டு கொடுப்பாங்க. ப்ரெஷ்ஷில் பேஸ்ட்டை வாங்கி நறுகு முருகுன்னு தேய்ச்சிட்டு ஒரு 4 தேய் இப்படி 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 ஒரு 4 தேய் இப்படி ஒரு 4 தேய் தேய்ச்சிட்டு நாக்கை சுத்தம் பண்ணின்னு போவோம். அவள் தான் பல்லு விளக்குனோடனே என்ன பண்ணுவோம், லைனாக தனுஷ் பத்தில் வர மாதிரி லைனாக நிற்போம். பாத்ரூமுக்கு தட்டுவோம், வரவே மாட்டானுங்க. டமால் டிமால்னு ஓடிப்பானுங்க உள்ள, வரவே மாட்டானுங்க. ரொம்ப நேரம் அவன் அடிக்க வச்சுன்னு அப்படியே நின்று இருப்பான், வந்துடுவானுங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம போயிட்டு அப்பதான் உட்காருவோம். திரும்பி அவனுங்களும் தட்டுவானுங்க, என்னடா இங்க வந்தாடா பாத்ரூம்ல கூட நிம்மதியாக வர விட மாட்டானுங்கடான்னு ஒரு டென்ஷன் ஆகும். இருந்தேன். அதுக்கப்புறம் 5:30 மணி பல்லெல்லாம் வெளியிட்டு 6 மணிக்கு மேலே ப்ரேயர் பண்ணுவோம், கூட்டு பிரார்த்தனை பண்ணுவோம். ப்ரேயர்லாம் சொல்லி முடிச்சாங்க. அந்த குடிபோதை மறுவாழ்வு மையத்தை ப்ரேயர் சொல்லி கொடுப்பாங்க. அந்த ப்ரேயரை பண்ணுவேன். 6 மணி ப்ரேயர் பண்ணி முடிச்சோடனே ஒரு 6:30 மணிக்கு, 6:30 மணி வரைக்கும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் விடுவாங்க. உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு திரும்பி 6:30க்கெல்லாம் எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஓடுன்னு வானுங்க, கையை தூக்கு, காலை தூக்கு, அதை தூக்கு, இதை தூக்குன்னு வானுங்க. வெறுப்பாகும். ஏன்னா நான் போதை பண்ணி பண்ணி அந்த உடம்பு வணங்கல. கையை தூக்கணும் வானுங்க, ஓடுன்னு வானுங்க. லைட்டாக அவனுங்களுக்கு கதை கொடுத்துட்டு மேலே பார்த்துக்கிறதுக்கு 4 பேர் இருப்பாங்க அந்த மையத்தில். ஒரு 40 பேர்னா அதில் 4 பேர் நைட்டில் 2 பேர் பார்த்துப்பானுங்க, பகலில் 2 பேர் பார்த்துப்பானுங்க. அவனுங்களுக்கு பகலில் பார்த்துக்கிறவனுங்களுக்கே கதை கொடுத்துன்னு ஒளிஞ்சுன்னு இருப்பேன். கூப்பிடுவானுங்க, எங்க வா எக்ஸசைஸ் பண்ணுவானுங்க. ஐயோ திரும்பியும் கூப்பிட்டானுங்களான்ட்டு ஓடினே இருக்கணும். எல்லாம் நல்லது இதுதான். ஏன்னா நான் அச்ச போதைக்கு அதுனால ஓட முடியல, மூச்சு வாங்குது டைட்டா. நான் கொஞ்ச நேரம் ஓடு ஓடுன்னு ஓடுன்னு. யோகாலாம் சொல்லி கொடுத்தாங்க. கரெக்டாக 7:30 மணிக்கு முடியும். டீ வரும், டீயை குடிப்போம். 7:30 மணிக்கு டீ வந்து போய் குளிக்க ஆரம்பிச்சிருவோம். குளிச்சுட்டு வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக உட்காந்து இருப்போம். 8:30 மணிக்கு பிபி செக் பண்ண வருவாங்க. பிபிலாம் செக் பண்ணிட்டு என்னென்ன எதனா மெடிக்கல் ரிப்போர்ட் எதனா இருந்தா கேட்பாங்க, நான் தலைவலி எதனா இருந்தா கேட்பாங்க. எதனா இருந்தா நான் அங்கேயும் ஒரு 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 மாதம் என்னம்மா பண்ணின்னு இருந்தேன். அந்த மையத்துலையும் வயிறு வலிக்கு டிஜி மாத்திரை ஒன்று கொடுப்பாங்க. அதை போட்டால் லைட்டாக கிறுக்கலா இருக்கும். போய் சொல்லி அவங்ககிட்ட வயிறு வலியுது நான் மாத்திரை வாங்கி போடுவேன் அந்த ஒரு மாசத்துக்கு. ஆனால் அந்த போதையை விட்டனால இருக்க முடியல. ஒரு மாசத்துக்கு வயிறு வலியுது வயிறு வலியுது வயிறு வலியுதுன்ட்டு டிஜி மாத்திரை வாங்கி போட்டுன்னு தூங்கின்னு இருப்பேன். சனி ஞாயிறானா எனக்கு வயிறு வலி வந்துடும், வராது நான் சொல்றேன். அது மாரி அந்த மாத்திரைக்கோசரம் சனி ஞாயிறானா வயிறு வலி இது இல்லை தலைவலி இது கொடுத்தா அப்பதான் நிம்மதியாக தூங்க முடியும். 8:30 மணிக்கு பிபி செக் பண்ணுவாங்க. கரெக்டாக 8:30 மணிக்கு சாப்பாடு ஏற்றுவாங்க. சாப்பாடு வரும். சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்பி 9 மணிக்கெல்லாம் ஏஞ்சி மேலே கிளாஸ் எடுக்க மேடம்லாம் வருவாங்க. அவங்க வந்தோடனே ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு உட்காந்து இருப்போம். அவங்க சொல்லுவாங்க, இந்த குடினால இந்த போதைனால என்னென்ன கெட்ட விஷயம், உங்க உடம்பு ரீதியா என்ன பாதிக்கும் அதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்டுன்னு இருப்போம் உட்காந்து.
ஏன்னா எனக்கு பழக்கமாயிடுச்சு. ஸ்கூல்ல கேட்பேன், மிஸ்ஸுன்னு சொல்றதெல்லாம் படிக்கிற பையன்றதுனால அதெல்லாம் கேட்பேன். நான் இன்ட்ரெஸ்டாக இருக்கும், கேட்டு உட்காந்து இருப்பேன். அவங்க இல்லாத பொல்லாத கேள்வியெல்லாம் கேட்பேன். ஏதோ கேள்வி அவங்க சொல்றது வேறையா இருக்கும், நான் எதனா கேள்வி கேட்பேன். அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி சொல்லுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. அவங்களும் மூஞ்ச காமிக்காம ஏன் அதெல்லாம் கேட்குற அப்பெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. உனக்கு என்ன டவுட்னாலும் நீ கேளுப்பா சொல்லுவேன்ப்பான்னுவாங்க. நானும் டவுட்லாம் கேட்டேன். ஒரு மாசத்துக்கு செம்ம டென்ஷன்ல இருந்தேன், முடியல என்னால. அதுக்கப்புறம் என் வீட்டுல இருந்து பார்த்தாங்க. 45 நாள் கழிச்சு என் வீட்டுல வந்து என்னை பார்த்தாங்க. எங்க அம்மாலாம் அப்படியே அழுகுறாங்க. எங்க அக்கா என்னை பார்த்தோன்னுமே அவ்வளோ அடி அடிச்சிருப்பான் அவங்கள. அப்பயும் பாருங்க, கூட பிறந்தவன்ட்டு ஓடி வந்து எங்க அக்கா என்னை எகிரி கட்டி பிடிச்சுன்னு அழுகுறாங்க. நீ இதுமாதிரி பண்ணனால தான்டா உன்னை இங்கே சேர்த்து விட்டேன், ஒரே ஒரு வாட்டி தான் நான் கேட்டேன். சாப்பாடு அருமெல்லாம் எனக்கு வெளியே இருக்குமோ தெரியல, இது உள்ள வந்து தான் எனக்கு தெரிஞ்சுது. ஏன்னா மேலே நிறையா பேர் வீட்டில் ஸ்நாக்ஸ் எல்லாம் வரும், சாப்பாடு வச்சு சாப்பிடுவாங்க. என் வீட்டில் வராது, வராதுன்னு இல்லை, கொடுக்கக்கூடாது கொஞ்ச நாளைக்கு. வேணா நான் கொடுத்ததுனா தெரிஞ்சிருக்க மாட்டேன். 1.5 மாசம் கழிச்சு தான் வீட்டில் வந்து பார்த்தாங்க, ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்ட மேலே சாப்பிட்ற சாப்பாடு அருமையான மேலே வந்து தான் தெரிஞ்சுது. சத்தியமா சொல்றேன், இந்த குடிபோதை மறுவாழ்வு மையத்துக்கு வந்து தான் எனக்கு தெரிஞ்சுது சாப்பாடோட கஷ்டம். ஒரு ஒரு கையும் எப்படி சாப்பிடணும், வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு. ஏன்னா மேலே போடுவாங்க, பத்தவே பத்தாது எனக்கு. போதையை விட்டேன்ல, நல்ல வயிறுல ரொம்ப ரொம்ப இது கேட்கும், பசி எடுக்கும். ரைட்டாக டைமுக்கு டைமு கரெக்டாக 8:30 மணிக்கு காலையில் டிஃபன் வந்துடும். அதை விட்டா 4 மணி டீ வரும். மதியானம் 1 மணி சாப்பாடு, அதை விட்டா 4 மணி டீ. திரும்பி நைட்டு கரெக்டாக 8:30க்கெல்லாம் சாப்பாடு போட்டுருவாங்க. கரெக்டாக அந்த டைமிங் சாப்பாடு கொடுத்து கொடுத்து அந்த டைமிங் ஒரு செகண்ட் மேலே சாப்பாடு வரத்துக்கு லேட் ஆயிடுச்சுனாலே எனக்கு வயிறு உள்ள ஒரு மாதிரி பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். கவா கவா என்ன வயிறு. வெளியே சாப்பிடாததெல்லாம் வெளியே அம்மா எவ்வளோ சமைச்சு வச்சிருப்பாங்க எக்கச்சக்கமா. காலில் எட்டி ஒதிப்பேன் வேணான்ட்டு. இங்கே வந்து தான் அதோட அருமெல்லாம் தெரிஞ்சுது. ரொம்ப கஷ்டப்பட்டேன் இந்த போதையை விடுறதுக்கு. இப்பயும் நான் போதையை விட்டேன்லாம் சொல்ல, அந்த எண்ணம் வரும். ஆனால் நான் வீட்டில் நான் பட்ட கஷ்டத்தையும், எங்கள் அம்மா அப்பா பட்ட கஷ்டத்தையும், எங்கள் அம்மா செலவு பண்ண அந்த காசு, எங்கள் அப்பா எப்படி கஷ்டப்பட்டார் அந்த காசு, அதெல்லாம் யோசிச்சுன்னா அந்த போதையை நான் தள்ளி வைக்கிறேன் வேணாம். ஏன்னா நான் இப்போ ஒரு வருஷம் மேலே நல்லா இருக்கிறேன், நான் திரும்பி தொட்டேன்னா இந்த நல்லா இருந்தது வேஸ்ட் ஆகிடும். இப்போதான் நான் லவ் பண்ண பொண்ணு வீட்லயே பேசியிருக்காங்க, பையன் இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு நான் சொல்றேன்னு இருக்காங்க. அந்த வார்த்தையே போதுமே, கொடுக்குறாங்க கொடுக்கல, அந்த வார்த்தையா மனுஷன் தேத்துது இல்லை போதும். நான் திரும்பி அதை தொட்டேன்னா என் வாழ்க்கை சின்ன பின்னமாயிடும். இப்போ உங்க முன்னாடி வந்து பேசல அப்படியே அழிஞ்சிடும். என்ன மாதிரி பசங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, பசங்க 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 ஃப்ரெண்ட்ஸு தான். அந்த ஜென்ரேஷன்லாம் 1998 முன்னாடியே போயிடுச்சு உண்மையாக பழகுறதுலாம். இப்போல்லாம் அப்போல்லாம் கிடையாது. நிறையா பேர் சின்ன சின்ன பசங்களாம் போதைக்கு அடிமையாகிறீங்க. நானும் சின்ன பையன் தான், என் வயசு இப்போ 19 தான் ஆகுது. என்னோடய 13 14 வயசு நான் இருக்கும்போது என் கூட 12 வயசுலலாம் போதை பண்ணி இருந்தானுங்க. உள்ள போதை பண்ணி தேவையில்லாத பழக்கத்துக்கு போறீங்க. அதெல்லாம் நீங்களாம் கற்றுக்காதீங்க. உங்க வீட்டில் நல்லபடியாக வளர்ப்பாங்க. யார் யார் வீட்டில் அக்கா தங்கச்சி இருப்பாங்க, அண்ணன் இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. இது வீடியோ பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன். உங்க அம்மா அப்பா பட்ட கஷ்டத்தை பாருங்க, அவங்க படுற கஷ்டத்தை பாருங்க. அவங்க பட்டதை கூட உங்க கண்ணெதிரே உங்களுக்கு தெரியும் உங்க அம்மா அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை வளர்க்குறாங்கன்ட்டு. படிக்கிற பசங்க நிறைய பேர் இந்த வீடியோ பார்ப்பீங்க. படிக்கிற பசங்கெல்லாம் படிச்சு நல்லா ஆகுங்க. பசங்க பசங்கன்னு போனீங்கன்னா அவனுக்கு போயிடுவானுங்க, உங்க லைஃப் ஸ்பாயில் ஆகிடும், வேஸ்ட் பண்றீங்க. வேஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் யோசிப்பீங்க. நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாரி கெட்ட பழக்கத்துக்கு நீங்க போகாம இருக்கணும்னா முழுக்க முழுக்க நீங்கள் உங்கள் அம்மா அப்பா பேச்சை கேட்டால் மட்டும்தான், அது எப்படியும் இல்லை. பசங்க பேச்சை கேட்டீங்கன்னா உருப்படவே மாட்டீங்க இந்த காலத்துலலாம். வேஸ்ட்டு. பசங்களா இருந்தாலும் சரி, இந்த வீடியோ பார்க்குற பொண்ணுங்களா இருந்தாலும் சரி. ஆனால் நிறையா பொண்ணுங்களே எனக்கு அடிமையாக இருக்குது போதைக்கு. அதனால தான் நான் சொல்கிறேன், தப்பா சொல்ல, உங்களை தங்கச்சி அண்ணனா நினச்சிருந்தா சொல்கிறேன், அண்ணன் தங்கச்சி அக்காவை நினச்சிருந்தா சொல்கிறேன், யாரும் கற்றுக்காதீங்க இந்த பழக்கத்தெல்லாம். நான் என்ன வாழ்றேன், நீங்கள் இப்பயே நான் சொன்னதை கேட்டு மாறணும்னு நினச்சிங்கன்னா நீங்களும் ஒரு நல்லா ஆள் ஆவீங்க. படிக்கிற பசங்க நல்லா படிங்க.